அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகளை எரியவிடச் செய்யக்கூடிய மிக எளிய ஆனால் மறைக்கப்பட்ட மாந்திரிக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கிறோம். எதிரிகளுடைய உடம்பில் திடீர் திடீரென எரிச்சல் உண்டாகும். எந்த விதமான மருத்துவ சிகிச்சைகள் எடுத்தாலும் இதை அவர்கள் சரி செய்ய முடியாது. இந்த முறையானது மிகவும் எளிய முறை. இதை நமது முன்னோர்கள் செய்து பார்த்து அதிகமாக பலனும் கிடைத்துள்ள ஒரு மறைக்கப்பட்ட மாந்திரிக முறை இந்த முறை. இதை செய்வதற்கு சரியான நேரம் என்று பார்க்கும் பொழுது அமாவாசை தினத்தில் நள்ளிரவு பன்னிரண்டு மணி சரியாக இருக்கும். இந்த நேரத்தில் நல்ல காரம் உடைய பச்சை மிளகாய் ஒன்றை எடுத்துக்கொண்டு அதன் காம்பு பகுதியை நீக்காமல் நடுப்பகுதியை மட்டும் சிறிய அளவிலான கத்தியை கொண்டு இரண்டாக கிழித்துவிட்டு, இரண்டு துண்டுகளாக ஆகக்கூடாது, நடுப்பகுதியில் மட்டும் இரண்டாக கீறிவிட்டு அதனுள்ளே உங்களுடைய எதிரி யார், அவருடைய பெயர் என்ன என்பதை முழுமையாக தெரிந்து கொண்டு, உதாரணமாக ரவி என்றால் இரண்டு எழுத்து, ஒரு எழுத்துக்கு ஒரு மிளகு என்ற அளவில் கருப்பு நிற மிளகை எடுத்து நீங்கள் கீறி வைத்திருக்கக்கூடிய மிளகாயின் உள்ளே வைத்து மூடிய பிறகு கருப்பு நிற நூல் கொண்டு நீங்கள் கீறி வைத்திருக்கும் பகுதியை இறுக்கமாக தைக்க வேண்டும். தைக்கும் பொழுது மிளகாய் எந்த விதத்திலும் சேதாரமடையாமல் நன்றாக தைத்து முடித்துவிட்டு ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் வேப்ப எண்ணெய் ஊற்றி கருப்பு நிற திரியில் தீபம் ஏற்றுங்கள். அவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய எதிரியின் பெயரை நூற்றி எட்டு முறை சொல்லிக்கொண்டே எதிரி உங்களுக்கு செய்கின்ற பாவச் செயல்களுக்காகவும் கொடுக்கின்ற இடையூறுகளுக்காகவும் கொடுக்கின்ற இடையூறுகளுக்காகவும் உங்களை தொந்தரவு செய்யக்கூடிய எதிரியினுடைய உடம்பில் மிளகாயை அரைத்து பூசியது போல எரிச்சல் உண்டாக வேண்டும் என்று மனதில் நினைத்து கொண்டு நீங்கள் வைத்திருக்கக்கூடிய மிளகை உள்ளே வைத்து தைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த மிளகாயினை எரிகின்ற அகல் விளக்கில் காட்டி அந்த மிளகாயை முழுவதுமாக சுட்டு பொசுக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் சுட்டு பொசுக்கினால் அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்களிலிருந்தே நீங்கள் எந்த நபருக்காக இந்த மாந்திரிகத்தை செய்தீர்களோ அந்த நபருக்கு உடம்பில் தேவையில்லாத எரிச்சல் ஏற்படும்.